மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே என்னடா தம்பி பாட்டெல்லாம் பலமா இருக்கு அக்கா பாசமல சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்துதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எலிச்ச வாய மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

அப்பா ஊரு பேர சொன்னே நான் உசாராயிருக்க கூடாதா சாவடிச்சா மட்டும் சொன்ன அப்பவே நான் எல்லாத்துக்கும் தயாராயிருக்கணும் ஒரு துண்டு கோழிக்கு ஆசைப்பட்டு இந்த நாக்கு கேக்குதா இப்ப நான் இவகிட்ட மாட்டிட்டேன் இவளுக்கு எப்ப கண்ணி கறியிருது அது வரைக்கும் நான் உட்கார்ந்து ஊருக்காரங்க எல்லாம் சேர்ந்து என்ன கறிய வச்சிருவாங்க நான் ஓடி போயிடுறேன் ஓடுறீங்க உங்க அக்காவுக்கு ரொம்ப இருக்குது அதான் பாக்க வந்த அதை வைத்த குடிக்க போக ஓகே ஓகே

அடே வை வை ஹ தம்பி ஏன் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சதும் உடனே நின்று உன் விரல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவன் வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவழைச்சுக்குவா இவ பொழைச்சுக்குவா என் விரல செத்து போயிடும் வைத்தியரே

ால இந்த மசாலாவ தடவினால குழம்பு வச்சு கொடுத்தீங்க எடுத்து லபு என் பொன்றாட்டு வேற ஊருக்கு போயிருக்க அது வரைக்கும் இவ்ளோ அனுப்புனா நீ குடும்பம் கழுவி போடு மகோ மீனோட மசாலாவும் தடவி இருக்க

இப்ப அண்டா வரப்போகுது இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டா கையும் பூசினது இல்ல நான் அண்டாவுக்குள்ளேயே தெரிஞ்சது உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும் நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும் ஏன்னா இவன் பூசணும் மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பயிர் இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா என்னையா அது குண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர இத பூசு

இல்ல குடியை வச்சு மொத்தமா ஒண்ணு நான் விட மாட்டேன் படுக்க வச்சு விட மாட்டேன் காலங்காத்தால எங்களை பழி வாங்கினேன் ரொம்ப அம்சமா இருக்கிறேன் போ போன வீட்டை சேர்க்க மாட்டாங்க ஊருக்குள்ள சேர்க்க மாட்டாங்க நான் உடவே விடாது

நீங்களா ஆமா மாமா, நீங்களா ஆமாண்டி நான் தான் அக்கால தந்தையா சொல்லுமா உங்கள

வருதானி ஆ அத தொட்ட உடனே செமந்துருச்சு காசு ஆ காசெல்லாம் வேண்டாம் அப்ப வேற என்ன வேணும் ஹன் ஹன் டேண்டி அறிவு கட்டவேல எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு இம்போஸா பண்ணியா காசை புடிங்கிட்டானங்களா நான் என்ன ஏமாந்தவளா காசு எதுவும் கொடுக்கலப்பு

ஏன் நடிக்கிறீங்க வயசு போன வந்தா முத்தமா இருக்கிற முத்தம் நான் எங்கடா முத்தம் கேட்டேன் முத்தம் கேட்டேன் பண்ணிடுறேன் சார் அந்த பையனை கொஞ்சம் பிடிக்கும் சார் அவங்க அக்கா சார் நான் அவர் கொஞ்சம் பிடிக்கும் சார் பார்த்தாலும் அக்கா தங்கிச்சு செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே தனியா தனித்தனியா பிரிஞ்சா சாண்டி ஏதாவது பேசலாம் பொண்டாட்டிய லட்சுமணி நடத்துக்கிற பேசல தயாரா மீன் வாட தாங்க முடியல அந்த புடவை அவத்து விட்டு கடாசிடி ஒரு நல்ல காலேஜ் கேளா பார்த்து கரெக்டா கட்டி வைக்கறானு சொன்னேன் கேட்டாங்களா இவள புடிச்ச என் தலையில அமிக்கிட்டாங்க ஆமாயா ஏ பேச மாட்டா மீன் உனக்கு இப்ப நாரத்த செய்யோ என்ன பூக்காரிய பிடிச்சிருக்க பாரு எங்க அப்பனுக்கு லெட்டர் போட்டுக்க பரட்ட பேசிக்கற ஓ ஒப்ப வந்துட்டானோ பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கடி சொடக்கடின்னு ஜெயிச்சிருவாரு மகா இப்ப பிச்சைக்காரனாயங்க எல்லாம் பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிடுச்சீங்களா என்னது வீடு எந்த மாப்பிள்ள இருக்காரா என்னது கரடிக்கு மார்வேசம் போட்ட மாதிரி சட்டை போட்டு உட்கார வச்சிருக்கு மாமா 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 உங்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்த மகாலட்சுமி தனலட்சுமி பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி பெரிய சரஸ்வதி சவுர படம் எடுத்த புருடீசர் பத்து பைசா வீட்டுல இல்லையா பெரிய பூசி எப்படி புழைக்க முடியும் உழைச்சு சம்பாதிக்கணும் ஆ நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது இது ரெண்டையும் உழைச்சு தான் செஞ்சிருக்க அப்பா வாங்கப்பா எப்பப்பா வந்தீங்க இப்பதான் இவர்தான் உங்க அப்பா பெரிய அப்பா ஏ

அவளை கட்டி கொடுத்து அவளை இவள சும்மாதாவே இவ்வளவு என்ன கட்டி சொல்லி அழற நிறைய சொல்லணுமா கம்பிய புடிச்சா எடுப்பு நிக்கும்னு சொல்லுவாங்க உனக்கு என்ன எடுக்குது அந்த பூக்காரி இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டு விரட்டல என் பேரு என் பேர் என்ன போய் கேளு சத்தியமூர்த்தி இல்ல அதே தான் நான் உனக்கு சொல்றேன் சத்தியமூர்த்தி மாமா அந்த பூக்காரி கழுத்துல வர்ற வெள்ளிக்கிழமை தாலிய கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலன்னா என் பேரு கடலை இல்ல கி சொடலை இல்ல இவதான் பூக்காரியா மடக்கிறேன் பூ என்ன விலை சாரி

இவனுக்கு பல்லு பெருசா இருந்தாலும் பணம் இருக்கு ஒரே கமிக்கிறது எங்க அக்காவுக்கு என்ன கல்யாணம் ஆகல கண்ணி கிடையாது போட்டேன் நானும் கண்ணி கிடையாத பையன் தான் போட ஒரு பத்து முழம் போடு இந்த ஜான் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம் எங்க ஊர்ல இதாங்க முழம் எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம் இப்படி அக்கா ஜானுக்கும் முழத்துக்கும் வித்தியாசமே தெரியல சரியான எழுச்ச வேணா இருக்கு அப்படியே போடு சரிடா அம்மா கல்யாணம் கலையா யாருக்கு பூவு மகாலட்சுமிக்கு பிள்ளையா இருக்கு லெப்ட்ல இருக்க இந்த நூறு ரூபாயா செல்றேன் இல்லையே நான் யார்ட்ட கொடுத்தாலும் மீதி சொல்றேன் வாங்குறதே இல்ல டிப்ஸ் வச்சுக்க ஆமா கோழி அடிச்சு எப்ப குழம்பு வைக்க போறீங்க அண்ணா நீ கடை வர்ற

உங்க அப்பா என்னமோ பெரிய மங்கம்மா மாதிரி என்கிட்ட சபதம் போட்டு போனான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அந்த பூக்காரி கழுத்துல தாலியை கட்டி நான் கூட்டிட்டு வரதான் போறேன் உங்க ஒப்பன ஊர்ல போய் மாடு மேக்க சொல்லு ஐ டக்கா இந்த தாலி வாங்கி வச்சது மறந்துட்டு போறீங்க போய் கட்டிட்டு வாங்க இந்தாங்க மாப்பிள்ள எங்க கழுத்து தலை என்ன காணும் யாரா நீ என் வீட்டுல வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளை சொந்தம் கொண்டாடுற எங்கேயோ திருவிழால முட்டா வைக்கிற மாதிரி குழாய் மாட்டி தந்திருக்கிறேன் மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டை போட்டுட்டு என்ன யாரும் தெரியலையா தெரியலயாடா என்ன பூக்கட்ட மாதிரியா என்ன ஆமா பாத்தியா ஏய் மாமா நீ கையா ஆமா என் மகள் வாழ்க்கையை தான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் மாமியா இவன் ஆசீர்வாத வாங்கிட்டேன் இவன் மாமியாரா அது மாமியாரா இருந்தாலும் சரி சாமியாரா இருந்தாலும் சரி

இப்ப நான் இல்லையா இல்ல கோன்னு இருக்குது